கைஸ், இது வந்து ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு நியூஸ். லாஸ்ட் சண்டே, முந்தா நேற்று ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்க வேண்டியது, நல்ல வேளை நடக்கலை. நம்ம கவர்மெண்ட் ரொம்ப இன்டெலிஜென்ஸாக செயல்பட்டு நம்ம police ஆஃபீஸர்ஸோட பிரில்லியன்ஸ் யூஸ் பண்ணி வந்து தடுத்துருக்குறாங்க. ஸோ என்ன ஆச்சு, இதெல்லாம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு? ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கன்னா வைசாகில் ஸ்டார்ட் ஆகுது. வைசாகில் நம்ம police ஆஃபீஸர் கிடச்ச இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு சிராஜ் உர் ரஹ்மான்னு ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஆள் யாருன்னா ஐஎஸ்ஐஎஸோட, சவுதி அரேபியாவில் இருக்க ஐஎஸ்ஐஎஸோட டேரக்ட் லிங்க்கில் இருக்கிற ஒரு ஆள், அவங்க ஆள். ஸோ அவனை அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவன் மூலியமாக கிடைச்ச லீடை வச்சு நூல் பிடிச்சி நூல் பிடிச்சி பக்கத்து ஸ்டேட், அவங்க telangana ஸ்டேட் அதில் இருக்கிற hyderabad இல் வந்து ஒருத்தனை பிடிக்கிறாங்க. ஸோ andhrapradesh, telangana இங்கே police ஆஃபீஸ் இங்கே போகிறப்போ இந்த ஸ்டேட் police ஆஃபீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் ஆப்ரேஷன் பிளான் பண்ணி தான் அந்த சையதுங்கிறவனை பிடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஐஎஸ்ஐஎஸோட லிங்க்கில் இருக்கிறவங்க. அண்டு என்ன சீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வீட்டிலேருந்து ரொம்ப எக்ஸ்ப்ளோசிவ் சப்ஸ்டன்ஸை சீஸ் பண்ணியிருக்காங்க. அலுமினியம் பவுடர், அம்மோனியம் சல்ஃபர், இதெல்லாம் படிக்க போகிறாங்க கிடையாது. ஒரு பிளாஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே அவங்க வீட்டில் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே சீஸ் பண்ணிட்டாங்க. சீஸ் பண்ணிட்டு ரெண்டு செக்ஷனுக்கு கீழே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னா அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் ஆக்ட் ஒன்று, இந்த சட்ட விரோத செயல்கள் ஏதாவது செய்கிற ஆக்ட் ஒன்று, இன்னொன்று வந்து எக்ஸ்ப்ளோசிவ் சப்ஸ்டன்ஸ் ஆக்ட். இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோசிவான சப்ஸ்டன்சஸ் வீட்டில் வச்சுருக்கிறாங்கன்னா அதுக்கான ஒரு ஆக்ட், இதெல்லாம் வச்சுருக்கக்கூடாது, அதுவும் இந்த மாதிரி தீவிரவாதிங்க இந்த வச்சுருக்கவே கூடாது அப்படின்னால இது ரெண்டும் இந்த ரெண்டு ஆக்ட் கீழே வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்காங்க. இப்போ என்னென்னா, இவ்வளோ நாள் பார்டரில் வந்து சண்டை நடந்துச்சு, பார்டரில் இருக்கிற ஊர்களில் சண்டை நடந்துச்சு, மிலிட்ரியோட சண்டை நடந்துச்சு. அவன் ஈவன் நம்ம கோல்டன் டெம்பிள் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணால் எல்லாமே இங்கே டிஃபென்ஸ். ஸோ இது வந்து ஒரு இந்த ஒரு சண்டையாக தான் இருந்தது. பட் இப்போ ரீசண்ட் டேஸில் வந்து அவனுங்க சும்மா இருக்க மாட்டானுங்க. ஒரு நேர்மையான வார் எத்திக்கல் உள்ளவன்னா அவன் பார்டர்லாம் சண்டை போடணும். ஆனால் அவனை பொறுத்தளவுக்கு அவன் வார் எத்திக்ஸே கிடையாது. அவன் அங்கே அடி வாங்கினான்னா இங்கே தான் எந்திரிக்க ட்ரை பண்ணுவான். ஸோ டெரரிஸ்ட் ஆப்ரேஷன் சம்திங் இந்தியாவில் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து தனித்தனி ஸ்டேட் போலீஸ்க்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப அலர்ட் கொடுத்துருக்காங்க. கேஷுவலாக இருக்காதீங்க, ஒரு ஒரு ஊர்லேயுமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஊரை நம்ம தான் பாதுகாத்தாகணும், வழி இல்லை. அவன் அங்கே அடி வாங்கிட்டான், இங்கே எந்திரிக்கிறான்னு ட்ரை பண்ணுவான். So we have no other option. நம்ம வந்து ஒரு ஜென்டில்மேன் கூட ஃபைட் பண்ணல. அவன் அடி வாங்கிட்டு அங்கேருந்து சரி அவன் டிஃபென்ஸ்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவன் அங்கேருந்து மிலிட்ரியோட சண்டை போனான்னா அவன் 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 சோறு போட்டு டெரரிஸ்ட்டை வளர்க்குறானுங்க அவனுங்க. ஸோ அப்படி இருக்கிற ஒரு கண்ட்ரிட்ட வந்து நம்ம இதை எதிர்பார்க்கவே முடியாது. அவனோட ஒரே நோக்கம் நம்மளை கொல்றதே தான் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஸோ அவன்கிட்ட வந்து இந்த மாதிரி எதிர்பார்க்கவே கூடாது. And also one more thing என்னென்னா, இப்போ ரீசெண்டாக தான் hyderabad இல் வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த நியூஸ் கூட நான் ஃபுல்லாக ஸ்டடி பண்ணல. பட் ஆனால் 17 பேர்கிட்ட இறந்துருக்காங்க. ஸோ எது நடந்தாலும் இப்போ வந்து ரொம்ப அங்கே இருந்த பதட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவன் பார்த்துட்டான், நம்மளால் நேருக்கு நேர் சண்டை போடுற அளவுக்கு அவனுங்க வந்து அவ்வளோ வீரமான ஆளுங்க கிடையாது. ஸோ உள்ளுக்குள்ளே வந்து ஏன்னா இங்கே ஊரில் நம்ம ஊர்லேயும் நிறைய டெரரிஸ்ட்டு இருக்கானுங்கள்ல. ஸோ இங்கே வந்து ஊடுருவி தானே இருக்கானுங்க. ஸ்லீப்பர் செல்ஸே அவ்வளோ அவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோமே. ஸோ அவன் எப்படியாவது நம்மளை இது பண்ண தான் பார்ப்பான். ஸோ நம்ம தான் நம்ம ஊரை பாதுகாக்கணும், வேறு வழியே கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு பைத்தியக்காரனாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது? தலையெழுத்து. அவனை அவங்க கண்ட்ரிக்குள்ளேயே அவனுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஸோ அவனுங்களே நிம்மதியாக வாழ விட மாட்றான், நம்மளையும் நிம்மதியாக வாழ விட மாட்றான். அப்படி என்னத்தை தான் அவன் சாதிக்க போகிறான்? இங்கே அங்கே இருந்துட்டு இங்கே டெம்பிளை குறி வச்சு அடிக்க ட்ரை பண்ணியிருக்கான். ஸோ அதுலேயே அவன் இன்டென்ஷன் புரியுது, என்ன தான் அவன் வந்து நினைக்க வரான்னு. ஸோ நம்ம தான் நம்மளை பாதுகாக்கணும். உங்கள் ஏரியாஸில், உங்கள் ஊரில், உங்கள் வில்லேஜஸில், நேட்டிவில் ஏதாவது அன்யூஷுவல் ஆக்டிவிட்டீஸ், மோஸ்ட்லி குறிப்பாக இந்த ரொம்ப ஹைடெக் சிட்டிஸ் ஏதாவது டார்கெட் பண்ணுவானுங்க, அதிகமாக மக்கள் கூட டார்கெட் பண்ணுவாங்க. So any unusual activities you see, you please report to police officers or government officials. Please do whatever you do you can to save our country. உங்களால் என்ன முடியுதோ அதை மேக்ஸிமம் எஃபர்ட் கொடுங்க. So that's it for today's video. So please stay tuned, stay safe, bye.